வணக்கம், நான் கவிப்ரியா. சுதந்திர இந்தியாவோட வரலாற்றுல சிட்டிங் சீஃப் மினிஸ்டரா சிறைக்கு போனது இதுதான் முதல் முறை. ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது தனக்கு பதிலாக இன்னொருத்தரை முதலமைச்சராக அமர்த்திட்டு தான் சிறைக்கு போறாங்க. ஆனா அரவிந்த் kejriwal தான் வந்து முதலமைச்சராக இருக்கும்போதே சிறைக்கு போயிட்டு இப்ப பெயில வந்திருக்காரு. நம்ம ஆம் ஆத்மி கட்சியை உற்று கவனிச்சோம் அப்படின்னா இந்திய அரசியல் வரலாற்றுல தனக்குன்னு ஒரு தனித்துவமான இடத்தை பிடிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். அரவிந்த் kejriwal டெல்லியில தன்னோட தடத்தை பதித்த வரலாறை திரும்பி பார்த்தோம்னா வியப்பாவும் பிரமிப்பாவும் இருக்கும். 2012 டெல்லி பக்கம் திருப்பி பார்த்தோம்னா டெல்லியை வந்து காங்கிரஸ் தன்னோட இரும்பு கரங்களால பிடிச்சு வச்சிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஷீலா தீக்ஷித் கிட்டத்தட்ட 15 வருடமா டெல்லியோட முதலமைச்சரா இருந்தாங்க. அதே 2012 kejriwal பக்கம் திருப்பி பார்த்தோம்னா எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாத நபரா, பண பின்புலமும் இல்லாத நபரா தான் இருந்தார். இப்படி இருந்த ஒரு நபர் ஒரு சாமானியனின் தலைவனா எப்படி மாறினார்? 2011 அப்படின்னு சொன்னாலே பெரும்பாலானவர்களுக்கு நினைவுக்கு வருவது வந்து உலகக்கோப்பை தான். ஏன்னா அந்த ஆண்டு தான் வந்து இந்தியா வந்து உலகக்கோப்பையை வென்றுச்சு. ஆனா அதே காலகட்டத்துல தான் இந்தியா வந்து பெரும் நெருக்கடியை சந்திச்சது அப்படின்னு சொல்லலாம். 2008 மும்பை ஹோட்டல் நடைபெற்ற பயங்கரவாதி தாக்குதல், அதன் பிறகு தொடர்ச்சியா நடந்த ஊழல்கள், 2G spectrum ஊழல், அப்புறம் இஸ்ரோ ஊழல், உச்சபட்சமா நடந்த CWG Commonwealth கேம்ஸ்ல கிட்டத்தட்ட 70,000 கோடி ஊழல் வந்து நடைபெற்றுச்சு. இப்படி பயங்கரமான நிகழ்வுகள், அப்புறம் தொடர்ச்சியான ஊழல்கள்னால மக்களுக்கு வந்து அரசியல் மீதும் சரி அரசியல்வாதிகள் மீதும் நம்பிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சு சிதைஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். அப்பதான் அண்ணா ஹசாரே அப்படின்ற ஒரு நபர் ஊழலுக்கு எதிரான இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை தொடங்கி போராட ஆரம்பிக்கிறாரு. Indian anti corruption movement. இந்த போராட்டம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா இதுல வந்து 4 முக்கியமான நபர்கள் வந்து இருந்தாங்க. கிரண் பேடி, பிரசாந்த் பூஷன், ராம்தேவ், சாதாரண நபராக இருந்த அரவிந்த் kejriwal. இந்த போராட்டத்தோட சாராம்சமா என்ன வச்சாங்க அப்படின்னா லோக்பால் அப்படின்ற மசோதா வந்து நிறைவேற்றணும். லோக்பால் வந்து மத்திய அளவிலையும் லோக் ஆயுக்தா வந்து மாநிலங்கள் அளவிலையும் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குற அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள் வந்து தப்பு பண்ணா இந்த அமைப்பு வந்து கேட்கும். அதாவது ஊழலுக்கு எதிரான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டிலையும் இந்த போராட்டத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. ரஜினிகாந்த் வந்து தன்னோட மண்டபத்தை கொடுத்து ஆதரவு தெரிவிச்சாரு. நடிகர் விஜய் வந்து நேரிலே சென்று அண்ணா ஹசாரே வந்து ஆதரிச்சாரு.
Without any political background. And this movement has triggered solidarity nationwide and awareness to eliminate corruption.
ஆனா இந்த போராட்டம் வந்து சில மாதங்கள் தான் நீடிச்சுது. ரஷ்யா உக்ரைன் போரை பற்றி பேசின மக்கள் வந்து இதுல இருந்து நகர்ந்து இஸ்ரேல் பாலஸ்தீனம் போரை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அப்பயும் அது போலதான் மக்கள் வந்து இந்த போராட்டத்தின் மேல இருக்கிற கவனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு தன்னோட இயல்பான வாழ்க்கைக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஊடகங்களும் இந்த போராட்டத்தை பேச முன் வரல. வெறும் போராட்டம் மட்டும் அரசாங்கத்திற்கு எதிராக செயல்படாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அரவிந்த் kejriwal அரசாங்கத்தையே தன்னோட கைக்குள்ள கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த போராட்டத்தை இந்திய அளவுல கொண்டு போக முடியும் அப்படின்னு நம்பினாரு. அதனால தன்னோட ஆதரவாளர்களோட அந்த இயக்கத்திலிருந்து வெளிவந்து 2012 நவம்பர் மாதம் ஆம் ஆத்மி அப்படின்ற ஒரு கட்சியை வந்து தொடங்குறாரு. தன்னோட கட்சியை மக்கள் முன்னாடி எப்படி பிரதிபலிச்சார் அப்படின்னா, சாமானியனோட கட்சி தான் இந்த ஆம் ஆத்மி கட்சி அப்படின்னு பிரதிபலிச்சாரு. அரசியல்ல ஒரு சீட் வாங்குறது அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு விடயமே கிடையாது. அதுக்கு பல வருடங்கள் ஆகலாம், இல்ல சூழ்நிலை காரணமா அந்த சீட் கிடைக்காம கூட போகலாம். ஆனா எங்கிருந்தோ வந்து அரவிந்த் kejriwal ஆம் ஆத்மி அப்படின்ற ஒரு கட்சியை வந்து தொடங்கி கிட்டத்தட்ட 15 வருடமா டெல்லியில முதலமைச்சராக இருந்த ஷீலா தீட்சித்தை வீழ்த்தி தன்னோட முதல் தேர்தலையே வெற்றி பெறாரு. இதுதான் பெரும் ஆச்சரியமாவும் வியப்பாவும் எல்லாருக்குமே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம டெல்லியில வந்து பாஜக காங்கிரஸ் அப்படின்ற ஒரு பெரும் தூண்கள் இருக்கிற சமயத்துல எந்த ஒரு தேர்தலையுமே வந்து களம் காணாத ஆம் ஆத்மி கட்சி எப்படி வந்து ஆட்சி அமைக்குது. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட தலைநகர் டெல்லியில ஆளுங்கட்சியும் இல்லை, ஆண்ட கட்சியும் இல்லை, புதுசா வந்து முளைச்ச கட்சி வந்து எப்படி வந்து களம் காணுது அப்படின்றது தான் எல்லாருக்குமே வந்து ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா அதை வந்து நிறைவேற்றி காமிச்சாரு அரவிந்த் kejriwal. இதுக்கப்புறம் தான் kejriwal வந்து பெரிய ட்விஸ்டே கொடுக்குறாரு. தன்னோட லட்சியமா வச்சிருந்த லோக்பால் மசோதாவை வந்து சட்டமாக்க சட்டமன்றத்துல வந்து குரல் கொடுக்குறாரு. ஆனா இதற்கு பாஜகவும் சரி காங்கிரசும் சரி எதிர்ப்பு தெரிவிச்சதால தன்னோட முதலமைச்சர் பதவியை கிட்டத்தட்ட 49 நாட்கள்லயே வந்து kejriwal வந்து ராஜினாமா செய்யறாரு. இதன் பிறகு வந்து kejriwalோட அரசியல் பயணம் வந்து முடிஞ்சு அப்படின்னு நினைக்கும் போதுதான் சட்டமன்ற தேர்தல் 2015 வருது. இதே ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில வந்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளுது. ஆனா யாரும் எதிர்பார்க்காத விதமா ஆம் ஆத்மி கட்சி கிட்டத்தட்ட 67 இடங்கள்ல பெரும்பான்மையா ஜெயிக்குது. பிஜேபி வெறும் 3 இடங்கள் தான் பிடிக்குது, காங்கிரஸ் ஒரு இடங்கள்லயும் ஜெயிக்கல. மற்ற அரசியல் தலைவர்களை விட இவர் வந்து எப்படி வேறுபட்டு இருக்கார் அப்படின்னா,
பொதுவாகவே அரசியலுக்கு வரவங்க பெருசா படிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பொது கருத்து எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஆனா அரவிந்த் kejriwal IIT நுழைவுத் தேர்வுல தேசிய அளவுல 563வது ஆளா தேர்ச்சி பெற்றிருந்தாரு. அது மட்டும் இல்லாம UPSC civil service எக்ஸாம்ல தேர்ச்சி பெற்று IRS அப்படின்னு சொல்லப்படுற இந்திய வருவாய்த்துறையில பணிக்கு சேர்ந்து டெல்லியில வருமான வரி ஆணையத்திலையும் இணை இயக்குனரா பணி செஞ்சிருக்காரு. நம்ம பாக்குற அரசியல் தலைவர்கள் என்ன மாதிரியான உடை அணிஞ்சிருப்பாங்க? ஒண்ணு குர்தா மாதிரியான உடை, இல்லைன்னா வேஷ்டி சட்டை, இல்ல தன்னோட கட்சியை வந்து பிரதிபலிக்கிற மாதிரியான உடை தான் அணிஞ்சிருப்பாங்க. ஆனா அரவிந்த் kejriwalோட உடை எப்படி இருந்துச்சுன்னா ஷர்ட், பேண்ட், ஸ்வெட்டர், ஒரு மஃப்ளர், இதே தான் அவரோட பிரதான உடையாவே இருந்துச்சு. அவர் பயன்படுத்துற கார் என்ன கார் அப்படின்னா வேகனார் அப்படின்ற ஒரு கார் தான். இந்த காரை என்ன சொல்லுவாங்கன்னா classic symbol of middle class அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் மூலியமா kejriwal வந்து மக்களில் ஒருவன் தான் நான் அப்படின்னு மீண்டும் மீண்டும் தன்னை வந்து பிரதிபலிச்சுட்டே வந்தாரு. அரவிந்த் kejriwal தன்னோட அறிக்கைகள்ல என்னென்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுத்திருந்தார் அப்படின்னா, 700 லிட்டர் வரை இலவச குடிநீர், பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், 50% மின்சார கட்டண குறைப்பு, டெல்லியில் 5 கிலோமீட்டருக்கு ஒரு மருத்துவமனை அமைக்கப்படும்னு தன்னோட வாக்குறுதிகள்ல சொன்ன மாதிரியே நிறைவேற்றியும் காமிச்சாரு அரவிந்த் kejriwal.
இப்படிதான் சாதாரண நபரா இருந்த அரவிந்த் kejriwal ஒரு சாமானியனின் தலைவனா மாறினாரு.